எங்கும் நிறைந்தோனே இருகரம் ஏந்துகிறேன் அல்லாஹ். சங்கை மிகுந்தோனே சஞ்சலம் தீர்த்திடியா அல்லாஹ். உன்னை என்று யார்தான் எனக்கு உதவிடுவார் அல்லாஹ். உன்னை என்று யார்தான் எனக்கு உதவிடுவார் அல்லாஹ். அன்பும் பண்பும் ஆற்றல் நிறைந்தோனே அருள்வாயா அல்லாஹ். அன்பும் பண்பும் ஆற்றல் நிறைந்தோனே அருள்வாயா அல்லாஹ். எங்கும் நிறைந்தோனே இருகரம் ஏந்துகிறேன் அல்லாஹ். சங்கை மிகுந்தோனே சஞ்சலம் தீர்த்திடியா அல்லாஹ். வானில் மிளிரும் அரசினிலே என்றும் வாகாய் வாழும் நல்லவனே. தீனுலகம் உயர் சொர்க்கத்தையும் தீய நரகத்தையும் படைத்த வல்லவனே. என் மேல் கோபமா, என் மேல் கோபமா, எந்தன் இதயம் தாங்குமா? இனிதாய் நலமாய் வளமாய் வாழ அருள்வாயா அல்லாஹ். என்றும் அருள்வாயா அல்லாஹ். எங்கும் நிறைந்தோனே இருகரம் ஏந்துகிறேன் அல்லாஹ். சங்கை மிகுந்தோனே சஞ்சலம் தீர்த்திடியா அல்லாஹ். இரவை பகலில் புகுத்துகிறாய், நல்ல பகலை இரவில் புகுத்துகிறாய். உருவாயாவும் மறைகின்றாய், மிக உன்னத ஆட்சி புரிகின்றாய். என் மேல் கோபமா, என் மேல் கோபமா, எந்தன் இதயம் தாங்குமா? இனிதாய் நலமாய் வளமாய் வாழ அருள்வாயா அல்லாஹ். என்றும் அருள்வாயா அல்லாஹ். எங்கும் நிறைந்தோனே இருகரம் ஏந்துகிறேன் அல்லாஹ். சங்கை மிகுந்தோனே சஞ்சலம் தீர்த்திடியா அல்லாஹ். பரிவுடன் என்றும் பார்ப்பவனே, நிதம் பாங்காய் உதவி செய்பவனே. கருணை மலையை பொழிபவனே, மக கண்ணியம் வாய்ந்த தூயவனே. என் மேல் கோபமா, என் மேல் கோபமா, எந்தன் இதயம் தாங்குமா? இனிதாய் நலமாய் வளமாய் வாழ அருள்வாயா அல்லாஹ். என்றும் அருள்வாயா அல்லாஹ். எங்கும் நிறைந்தோனே இருகரம் ஏந்துகிறேன் அல்லாஹ். சங்கை மிகுந்தோனே சஞ்சலம் தீர்த்திடியா அல்லாஹ்.